டேய் சீக்கிரம் வாடா. நாம திருட போகிறது இப்போ ரெண்டு குத்து விளக்கு. என்ன இது யாருக்கும் தெரியாம பார்த்துக்க, சரியா?
சரி.
சீக்கிரம் வா. இதுக்குள்ளதான் குத்து விளக்கு இருக்கு, எடுத்துட்டு சீக்கிரமா கிளம்பிடணும், சரியா?
சரி சரி.
சீக்கிரம் வா. ஏய், இங்க எது குத்து விளக்கு இருக்கிற மாதிரி இருக்கு. என்ன பண்றான் இவன்? ஏய், என்னடா பண்ணிட்டு இருக்க?
நான் யூடியூப்ல லைவ் போட்டிருக்கேன், நம்ம திருடுறத போட்டு.
என்னது யூடியூப்ல லைவ் போடுறியா?
ஏங்க
நாம என்ன பண்ணிட்டு இருக்க, லைவ் போட்டிருக்க?
ஹாய் சொல்லுங்கண்ணே.
ஹாய் சொல்லுவான். போலீஸ்ல மாட்டலாம் போக மாட்டியா? லைவ் போட்டு ஒரு கோடி மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கான் இப்போ.
ஆமாங்க.
சீக்கிரம் கட் பண்றான். ஓ, இவன் மாட்டோடா போக மாட்டான் போட்டுருக்கு. வச்சுட்டு எப்படி திருட போறான்னு தெரியல. மட சாம்பிராணி. ஏன் குத்து விளக்கு எங்க இருக்குன்னு தெரியலையே.
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம்.
உனக்கு தெரியுமா ஏதாவது?
ஹலோ ஓனர். ஆ நான் தான் ஓனர். ஆ ஒன்றும் இல்லைங்க, குடோனுக்கு நாங்கள் ரெண்டு பேர் திருட வந்தோம், நானும் கார்த்தி தான்.
யாருக்கு ஃபோன் பண்ணிருக்கான்?
இந்த குத்து விளக்கு எங்கே இருக்குன்னு தெரியலீங்க, கொஞ்சம் சொல்கிறீங்களா?
டேய், யாருக்குடா ஃபோன் பண்றேன்?
ஓனருக்குண்ணே.
எந்த ஓனர்?
நம்ம ஓனருக்குண்ணே.
ரொம்ப ஓனரா?
ஆமாண்ணே.
ஆமா, அவருக்கு எதுக்கு ஃபோன் பண்ண?
அண்ணா குத்து விளக்கு எங்கே இருக்குன்னு அவருக்கு தானே தெரியும்.
அட பாவி, மாட்டை விட்டியாடா சாமி, பாலை விட்றா சாமி.
அண்ணா மாட்டோம். அண்ணா என்னாச்சுங்க அண்ணா? எதுக்கு ஓடினாரு? குத்து விளக்கு திருடன்னா வந்தார், இப்படி ஓடிட்டாரு. நம்ம ஓனர்கிட்ட பேசும்போது பயப்படுறாரு. சரி, நமக்கு என்ன, நம்ம வேலையை பார்ப்போம்.